ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதிய சமையல் ஆரம்பித்தாச்சு. சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு தான் வைக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆரஞ்சு பழ தோலை வச்சு இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ நான் ரெண்டு ஆரஞ்சு பழ தோலை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இன்னும் சின்னதாக கூட நறுக்கிக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு ஆரஞ்சு பழ தோலுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி இருந்துச்சுன்னா போதும். இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு கமகமன வாசனையோட சூப்பராக சுவையாக இருக்கும். எப்படி வைக்கணும்னு பார்க்கலாமா? சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் தேவைப்படும், அதனால் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பை வச்சு உடனே சாப்பிடாம, இல்லை மறுநாளோ இல்லை காலையில் வச்சுட்டு மதியமோ சாப்பிடும்போது இன்னும் சுவை வந்து சூப்பராக இருக்கும். வச்ச உடனே சாப்பிடாம நம்ம வச்சிருந்து சாப்பிட சாப்பிட தான் இது சுவை நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு, இப்போ தாளிச்சிக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெந்தயம் வந்து அதே போல் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை பொரிய விட்டு வெந்தயம் சேருங்க. ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் வெந்தயமும் கருகக்கூடாது, பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு தீயை வந்து பொறுமையாக வச்சு நம்ம சமைச்சாதான் இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு நாலு பட்டை மிளகா. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நாலு பட்டை மிளகா சேர்த்துக்கோங்க. பட்டை மிளகா வந்து செவரட்டும். மிதமான தீயில வச்சு செய்யுங்க. பட்டை மிளகா வந்து செவந்துடுச்சு. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்குறோம். வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட வெந்தயம் ஜீரகம்லாம் வந்து நல்லா செவந்துருக்கு. அது போல் பொரியணும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய சாதத்துக்கு, தண்ணி சாதத்துக்கு, கஞ்சிக்கு, இது போல் சாதத்துக்கெலாம் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தோலை தொட்டுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா தேவலான் இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இது என்ன சில பேர் வேறு முறையில் வைக்கிறாங்க, நான் ஈஸியான முறையில் தான் வைக்கிறேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். அப்பப்போ மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆரஞ்சு பழ தோலை வந்து உரித்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியில் போட்டு ஊற வச்சு தான் வச்சுருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் ஆரஞ்சு பழ தோல் வந்து நல்லா வெந்து வரட்டும். இந்த ஆரஞ்சு பழ தோலை வதக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், நமக்கு பசியே வந்துடும்.
இந்த குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அது இன்னுமே நல்லாயிருக்கும் சுவை வந்து. இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சதும் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி அதில் தேவையான அளவு குழம்பு தூள் மட்டும் சேர்த்துருக்குறேன். குழம்பு தூளும் உப்பு சேர்த்துருக்குறேன். இதை வந்து நம்ம தாளிப்பில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். பொறுமையான தீயில செய்யுங்க இந்த குழம்பு வைக்கும்போது. இந்த குழம்புன்னு இல்லை, எந்த ஒரு சமையலுமே மிதமான தீயில வச்சு செய்யும்போது அது சுவை வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்க்கறதுக்கு தண்ணியாக தான் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும், அந்த அளவுக்கு கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வச்ச குழம்புல ஒரு பாதி அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டுட்டும். கிண்டி விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். நான் ஒரு நாலஞ்சு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், அதை வந்து தட்டிட்டு வந்துடலாம். இப்போ இந்த குழம்புல ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெள்ளைக்கட்டி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சர்க்கரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா ஏற்கனவே கமகமான்னு இருக்கும் இந்த குழம்பு. இந்த பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான். பூண்டு சர்க்கரை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சு கொதிச்சதுக்கப்புறம் இறக்குனோம்னா ஆரஞ்சு பழத்தோல் குழம்பு வந்து ரெடிங்க.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஹைப்புங்கிற பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.